ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
naam tamilar katchi நடத்துகின்ற
naam tamilar katchi நடத்துகின்ற
கண்டன ஆர்ப்பாட்டம்,
கண்டன ஆர்ப்பாட்டம்,
கண்டன ஆர்ப்பாட்டம்,
கண்டன ஆர்ப்பாட்டம்.
திராவிட மாடல், திராவிட மாடல்,
திராவிட மாடல், திராவிட மாடல்.
இதுதானா திராவிட மாடல்?
இதுதானா திராவிட மாடல்?
இதுதானா திராவிட மாடல்?
இதுதானா திராவிட மாடல்?
சட்டம் ஒழுங்கு என்ன ஆச்சு?
சட்டம் ஒழுங்கு என்ன ஆச்சு?
சந்தி சிரிக்க போயாச்சு,
சந்தி சிரிக்க போயாச்சு.
சட்டம் ஒழுங்கு என்ன ஆச்சு?
சட்டம் ஒழுங்கு என்ன ஆச்சு?
சந்தி சிரிச்சு போயாச்சு,
சந்தி சிரிச்சு போயாச்சு.
காவல்துறையும் காவல்துறையும் ஏவல் துறையா ஏவல் துறையா
காவல்துறையும் காவல்துறையும் ஏவல் துறையா ஏவல் துறையா
மாறி இங்கே போயாச்சு, மாறி இங்கே போயாச்சு.
மாறி இங்கே போயாச்சு, மாறி எங்கே போயாச்சு?
தமிழருடைய மானம்தான், தமிழருடைய மானம்தான் கப்பலேறி போயாச்சு, கப்பலேறி போயாச்சு, நாடா இது நாடா,
தமிழருடைய மானம்தான், தமிழருடைய மானம்தான். கப்பலேறி போயாச்சு, கப்பலேறி போயாச்சு. நாடா இது நாடா,
சுடுகாடா இது சுடுகாடா, தமிழர் நாடா தமிழர் நாடா, தமிழர் நாடா தமிழர் நாடா, இல்ல இது சுடுகாடா, இல்ல இது சுடுகாடா, திராவிட மாடல் திராவிட மாடல்,
சுடுகாடா இது சுடுகாடா. தமிழர் நாடா தமிழர் நாடா, தமிழர் நாடா தமிழர் நாடா. இல்ல இது சுடுகாடா, இல்ல இது சுடுகாடா. திராவிட மாடல் திராவிட மாடல்.
இதுதானா திராவிட மாடல்?
இதுதானா திராவிட மாடல்?
கள்ளக்குறிச்சி கள்ளக்குறிச்சி, கருணாபுரம் கருணாபுரம், திராவிட மாடலின் திராவிட மாடலின் அவமானம் அவமானம்,
கள்ளக்குறிச்சி கள்ளக்குறிச்சி, கருணாபுரம் கருணாபுரம். திராவிட மாடலின் திராவிட மாடலின் அவமானம் அவமானம்.
வெக்கி தெளியும் அவமானம், வெக்கி குனியும் அவமானம், இழுத்து மூடு இழுத்து மூடு, இழுத்து மூடு இழுத்து மூடு,
வெட்கி திரியும் அவமானம், வெட்கி குனியும் அவமானம். இழுத்து மூடு இழுத்து மூடு, இழுத்து மூடு இழுத்து மூடு.
திராவிட பானம் திராவிட பானம், திராவிட பானம் திராவிட பானம்,
திராவிட மாடல் திராவிட பானம், திராவிட மாடல் திராவிட பானம்.
சாராய கடையை இழுத்து மூடு, திராவிட பானம் திராவிட பானம்,
சாராய கடை இழுத்து மூடு. திராவிட பானம் திராவிட பானம்.
டாஸ்மார்க்கை டாஸ்மார்க்கை
டாஸ்மாக்கை டாஸ்மாக்கை இழுத்து மூடு இழுத்து மூடு, இழுத்து மூடு இழுத்து மூடு.
இழுத்து மூடு இழுத்து மூடு, இழுத்து மூடு இழுத்து மூடு, கண்டிக்கின்றோம் கண்டிக்கின்றோம், நாம் தமிழர் கண்டிக்கின்றோம், செந்தமிழன் சீமானின்
கண்டிக்கின்றோம் கண்டிக்கின்றோம், நாம் தமிழர் கண்டிக்கின்றோம். செந்தமிழன் சீமானின்
தம்பிகள் நாங்கள் கண்டிக்கின்றோம், செந்தமிழன் சீமானின் தங்கைகள் நாங்கள் கண்டிக்கின்றோம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், naam tamilar katchi நடத்துகின்ற மண்ணை மீட்கும் ஆர்ப்பாட்டம், மண்ணை மீட்கும் ஆர்ப்பாட்டம், சட்டம் ஒழுங்கு என்ன ஆச்சு?
தம்பிகள் நாங்கள் கண்டிக்கின்றோம். செந்தமிழன் சீமானின் தங்கைகள் நாங்கள் கண்டிக்கின்றோம். ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். naam tamilar katchi நடத்துகின்ற மண்ணை மீட்கும் ஆர்ப்பாட்டம், மண்ணை மீட்கும் ஆர்ப்பாட்டம். சட்டம் ஒழுங்கு என்ன ஆச்சு?
சந்தி சிரிச்சு போயாச்சு,
சந்தி சிரிச்சு போயாச்சு.
சட்டம் ஒழுங்கு என்ன ஆச்சு?
சட்டம் ஒழுங்கு என்ன ஆச்சு?
சந்தி சிரிச்சு போயாச்சு, மின்சாரமா மின்சாரமா
சந்தி சிரிச்சு போயாச்சு. மின்சாரமா மின்சாரமா, மின்சாரமா மின்சாரமா.
மின்சாரமா மின்சாரமா, சாக்கடிக்கும் அவமானமா, சாக்கடிக்கும் அவமானமா.
சாக்கடிக்கும் அவமானமா, சாக்கடிக்கும்
உடனடியாக உடனடியாக திரும்ப பெறு, திரும்ப பெறு, மின்சார கட்டணத்தை தமிழ்நாடு தமிழ்நாடு மின்சார வாரியமே மின்சார வாரியமே உடனடியாக திரும்ப பெறு, உடனடியாக திரும்ப பெறு.
உடனடியாக உடனடியாக திரும்ப பெறு, திரும்ப பெறு. மின்சார கட்டணத்தை தமிழ்நாடு தமிழ்நாடு மின்சார வாரியமே மின்சார வாரியமே உடனடியாக திரும்ப பெறு, உடனடியாக திரும்ப பெறு.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், நாம் தமிழர் கண்டிக்கின்றோம், seeman தம்பிகள் கண்டிக்கின்றோம், பிரபாகரன் பிள்ளைகள் கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். நாம் தமிழர் கண்டிக்கின்றோம். seeman தம்பிகள் கண்டிக்கின்றோம். பிரபாகரன் பிள்ளைகள் கண்டிக்கின்றோம்.
போராட்டம் இது போராட்டம்,
போராட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், நாம் கட்சி நடத்துகின்ற கண்டன ஆர்ப்பாட்டம், கண்டன ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். நாம் தமிழர் கட்சி நடத்துகின்ற கண்டன ஆர்ப்பாட்டம், கண்டன ஆர்ப்பாட்டம்.
நாம் தமிழர், தமிழ்தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க, தமிழ்தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க.
நாம் தமிழர், தமிழ்தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க, தமிழ்தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க.